வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஏப்ரல் மாத இறுதிக்குள் உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவது தொடர்பில் தற்போது அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. இன்றும் நாளையும் ஒன்றரை மணி நேரம் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. மூத்த ஊடகவியலாளரான ராஜநாயகம் பாரதி நேற்று தனது அறுபத்து மூன்றாவது அகவையில் இயற்கை எய்தியுள்ளார். கிளிநொச்சி கடற்பகுதியில் நேற்று பதினான்கு இந்திய கடற்தொழிலாளர்கள் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் இளைஞர் ஒருவரை கடத்தி சென்று பணத்தை கொள்ளையிட்ட குற்றச்சாட்டில் நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஸ்ரீலங்காவில் நேற்றைய நாள் ஏற்பட்ட மின்தடை சர்வதேச ரீதியில் பேசுபொருளாக மாறியுள்ளது. விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் ஆஸ்திரேலியாவிற்கு குடிபெயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குருநாகலில் இன்று அதிகாலையில் ஏற்பட்ட கோர விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். டொனால்ட் ட்ரம்பின் சந்திப்பின் மூலம் பல விடயங்கள் சாத்தியப்பட வாய்ப்புள்ளதாக இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். கமலா ஹாரிஸின் பேட்டியை திரித்து வெளியிட்டதாக தெரிவித்து பிரபல செய்தி நிறுவனத்திற்கு எதிராக ட்ரம்ப் வழக்கு தொடர்ந்துள்ளார்.
தொடர்வென விரிவான செய்திகள். ஏப்ரல் மாத இறுதிக்குள் உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவது தொடர்பில் தற்போது அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது.
உள்ளூராட்சி சபை தேர்தலை சித்திரை புத்தாண்டுக்கு முன்னர் நடத்துவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டிருந்தாலும் அதற்கான சாத்தியங்கள் இல்லை என்று அரசியல் வட்டாரங்களிலிருந்து தெரிவிக்கப்படுகின்றது. ஆயினும் புத்தாண்டின் பின்னர் ஏப்ரல் மாத இறுதிக்குள் உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவது தொடர்பில் தற்போது அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தல் திருத்த சட்ட வரைவு தொடர்பான உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு சபாநாயகருக்கு கிடைத்து அதனை கடந்த வாரம் நாடாளுமன்றுக்கு சபாநாயகர் அறிவித்திருந்தால் கடந்த ஆறாம் நாள் அது தொடர்பில் விவாதம் நடத்துவது என்று திட்டமிடப்பட்டிருந்தது. ஆயினும் உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு கிடைக்கவில்லை என்று சபாநாயகர் கடந்த ஐந்தாம் நாள் அறிவித்திருந்ததினால் தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முன்னர் உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவதற்கான சாத்தியங்கள் இல்லாது போயுள்ளன. ஆயினும் அடுத்த நாடாளுமன்ற அமர்வில் உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு சபாநாயகருக்கு கிடைக்கும் பட்சத்தில் ஏப்ரல் மாத இறுதிக்குள் தேர்தலை நடத்துவதற்கான சாத்தியங்கள் உள்ளன என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.
இன்றும் நாளையும் ஒன்றரை மணி நேரம் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது.
இன்றும் நாளையும் ஒன்றரை மணி நேரம் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. தற்போதைய நிலைமையை கருத்தில் கொண்டு மின் தடையை நடைமுறைப்படுத்த வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்டுள்ளதாக மின்சார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி பிற்பகல் மூன்று முப்பது மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் இவ்வாறு ஒன்றரை மணி நேரம் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையம் மீண்டும் தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்கப்படும் வரையில் இந்த மின்வெட்டை மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டுள்ளது. நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையத்தை மீண்டும் தேசிய மின் அமைப்புடன் இணைக்கும் வரையில் மின்சார தடையை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் இன்று விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இன்றைய கலந்துரையாடலில் மின்வெட்டு இல்லாமல் மின்சார விநியோகத்தை நிர்வகிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை நேற்றைய நாள் காலை பதினொன்று பதினைந்து மணி முதல் மாலை வரை நாடளாவிய ரீதியில் திடீர் மின்தடை ஏற்பட்டதுடன் பொதுமக்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டிருந்தனர். இந்த நிலையில் எதிர்வரும் நாட்களிலும் கூட இவ்வாறான மின்தடை ஏற்படக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று மீண்டும் கொழும்பின் பல பகுதிகளில் மின்தடை ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மூத்த ஊடகவியலாளரான ராஜநாயகம் பாரதி நேற்று தனது அறுபத்தி மூன்றாவது அகவையில் இயற்கை எய்தியுள்ளார்.
தமிழ் ஊடக பரப்பில் மூத்த ஊடகவியலாளராக விளங்கிய ராஜநாயகம் பாரதி நேற்று தனது அறுபத்து மூன்றாவது அகவையில் காலமானார். நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஊடகத்துறை அனுபவம் கொண்ட இவர் தினக்குரல், வீரகேசரி உள்ளிட்ட சில தமிழ் பத்திரிகைகள், வார வெளியீடுகள் என்பவற்றில் ஆசிரியராக கடமையாற்றியவராவார். உடல்நலக்குறைவு காரணமாக யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த இவர் நேற்று முன்னாள் திருநெல்வேலியில் உள்ள தனது வீட்டுக்கு திரும்பியிருந்த நிலையில் நேற்று மாலை மாரடைப்பால் காலமானார்.
கிளிநொச்சி கடற்பகுதியில் நேற்று பதினான்கு இந்திய கடற்தொழிலாளர்கள் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கிளிநொச்சி இரணை தீவை அண்மித்த கடற்பகுதியில் நேற்று இரண்டு படகுகளுடன் பதினான்கு இந்திய கடற்தொழிலாளர்கள் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமாக ஸ்ரீலங்கா கடற்பகுதியில் கடல் தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் குறித்த இந்திய கடற்தொழிலாளர்கள் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் நேற்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட பதினான்கு இந்திய கடல் தொழிலாளர்கள் நேற்று மாலை கிளிநொச்சி கடல் தொழில் பரிசோதகர் அலுவலகத்திடம் ஒப்படைக்கப்பட்டனர். இதனை அடுத்து நேற்றிரவு கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றின் பதில் நீதிவான் எஸ் சிவபால சுப்பிரமணியம் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் பத்தொன்பதாம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் இளைஞர் ஒருவரை கடத்திச் சென்று பணத்தை கொள்ளையிட்ட குற்றச்சாட்டில் நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் நகர பகுதியில் வைத்து இளைஞர் ஒருவரை கடத்தி சென்று எண்பது லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையிட்ட குற்றச்சாட்டில் நால்வர் யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெளிநாடு செல்வதற்காக இளைஞர் ஒருவர் முகவர் ஒருவரை தொடர்பு கொண்ட போது எண்பது லட்சம் ரூபாய் பணத்தை வங்கியில் வைப்பிலிட்டு வங்கி அறிக்கையை கொண்டு நேரடியாக வந்து சந்திக்க வேண்டும் என்று அந்த முகவர் தெரிவித்துள்ளார். அதனை நம்பிய இளைஞர் வங்கி கணக்கில் பணத்தை வைப்பிலிட்டுவிட்டு வங்கி அறிக்கையுடன் யாழ்ப்பாணம் நகர பகுதிக்கு முகவரை சந்திப்பதற்கு வந்துள்ளார். ஆரியகுளத்தில் உள்ள பகுதியில் இளைஞர் நின்றபோது மகிழுந்து ஒன்றில் வந்த கும்பல் இளைஞரை கடத்தி சென்றுள்ளது. இளைஞரை மிரட்டிய அந்த கும்பல் வங்கி கணக்கில் இருந்த எண்பது லட்சம் ரூபாய் பணத்தை வேறொரு வங்கி கணக்குக்கு மாற்றிவிட்டு இளைஞரை கோப்பாய் பகுதியில் இறக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளது. பணத்தை இழந்த இளைஞர் சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் ஸ்ரீலங்கா காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்திருந்தார். விசாரணைகளை முன்னெடுத்த யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு காவல்துறையினர் பணம் மாற்றப்பட்ட வங்கிக் கணக்குக்குரிய பெண் ஒருவரை கைது செய்தனர். அதன் பின்னர் இளைஞரை கடத்திய குற்றச்சாட்டில் மேலும் மூவர் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பெண்ணின் வங்கிக் கணக்குக்கு மாற்றப்பட்ட பணம் அதிலிருந்து வேறொரு வங்கிக் கணக்குக்கு மாற்றப்பட்டுள்ளது. அந்த பணத்தை மீட்பது தொடர்பாக மேலதிக விசாரணைகள் காவல்துறையினரால் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இளைஞரை கடத்துவதற்கு பயன்படுத்தப்பட்ட மகிழுந்தும் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
ஸ்ரீலங்காவில் நேற்றைய நாள் ஏற்பட்ட மின்தடை சர்வதேச ரீதியில் பேசுபொருளாக மாறியுள்ளது.
ஸ்ரீலங்காவில் நேற்றைய நாள் ஏற்பட்ட மின்தடை சர்வதேச ரீதியில் பேசுபொருளாக மாறியுள்ளது. உலகின் பல்வேறு முக்கிய ஊடகங்களில் ஸ்ரீலங்காவில் நேற்றைய நாள் ஏற்பட்ட மின்சார தடை குறித்து செய்திகள் வெளியிடப்பட்டுள்ளன. குரங்கினால் ஸ்ரீலங்காவில் ஏற்பட்ட மின்தடை என்ற பொருளில் பல்வேறு பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. நாடு முழுவதிலும் நேற்றைய நாள் ஏற்பட்ட மின்சார தடைக்கு குரங்கு ஒன்று காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. A B P News, the Business Standard, the Straits Times உள்ளிட்ட பல்வேறு ஊடகங்களில் குரங்கினால் ஸ்ரீலங்கா முழுவதிலும் மின்தடை என்ற அடிப்படையில் தலைப்பிடப்பட்டு செய்தி வெளியிடப்பட்டுள்ளது.
விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் அவுஸ்திரேலியாவுக்கு குடிபெயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் சுகத் திலகரத்ன மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் ஆஸ்திரேலியாவுக்கு குடிபெயர்ந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. அரசாங்கத்திற்கு இது தொடர்பில் எந்தவித தகவலையும் தெரிவிக்காமல் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக தேசிய மக்கள் சக்தி கட்சியின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒலிம்பிக் பதக்கம் வென்ற மற்றும் ஒலிம்பிக் போட்டிகளில் ஸ்ரீலங்காவை பிரதிநிதித்துவப்படுத்திய இரண்டு திறமையான விளையாட்டு வீரர்களான சுசந்திகா ஜெயசிங்க மற்றும் தமயந்தி தர்சாத் தற்போது குடியுரிமை கோரி ஆஸ்திரேலியாவில் வசித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஒலிம்பிக் போட்டியில் ஸ்ரீலங்காவை பிரதிநிதித்துவப்படுத்திய வீரரான நாடாளுமன்ற உறுப்பினர் சுகத் திலகரத்ன உள்ளார். இவ்வாறான நிலையில் அவரும் ஆஸ்திரேலியாவில் குடிபெயர்ந்து வாழ முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அவரை தொலைபேசி அழைப்பு மற்றும் சமூக வலைதளங்கள் ஊடாக தொடர்பு கொள்ள முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குருநாகலில் இன்று அதிகாலையில் ஏற்பட்ட கோர விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர்.
குருநாகலில் இன்று அதிகாலையில் ஏற்பட்ட கோர விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தோராய பகுதியில் இரண்டு பயணிகள் பேருந்துகள் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இன்று அதிகாலை கந்துருவெலவிலிருந்து குருநாகல் நோக்கி பயணித்த தனியார் பேருந்து தோராய பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த போது மாதுரு ஓயாவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்துடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த விபத்தில் இருபத்தி எட்டு பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்களில் பலர் குருநாகல் வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவுகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்களுள் பெண் ஒருவரும் உள்ளடங்குவதாக காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். டொனால்ட் ட்ரம்பின் சந்திப்பின் மூலம் பல விடயங்கள் சாத்தியப்பட வாய்ப்புள்ளதாக இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் சந்திப்பின் மூலம் நாம் கனவிலும் நினைக்காத விடயங்கள் சாத்தியப்பட வாய்ப்புள்ளதாக இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். சமீபத்திய அமெரிக்க விஜயத்திற்கு பின்னர் நேற்றைய நாள் தமது அமைச்சரவை உறுப்பினர்களிடம் கலந்துரையாடிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பின் மூலம் சில மாதங்களுக்கு முன்னர் சாத்தியமில்லாமல் இருந்த விடயங்கள் கூட சாத்தியப்பட வாய்ப்பிருப்பதாக நெதன்யாகு தெரிவித்துள்ளார். ஹமாஸை அகற்றுவது, பணைய கைதிகள் பரிமாற்றம் மற்றும் இஸ்ரேலுக்கு இனிமேல் காசாவால் அச்சுறுத்தல் இல்லை போன்ற விடயங்களை ட்ரம்ப் மற்றும் நெதன்யாகு கலந்துரையாடியதாக தெரிவிக்கப்படுகின்றது. ட்ரம்பின் மாறுபட்ட சிந்தனை இஸ்ரேலுக்கு சாதகமாக இருப்பதாகவும் நெதன்யாகு சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் ட்ரம்பினால் இஸ்ரேலுக்கு பல வாய்ப்புகள் திறக்கப்பட இருப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கமலா ஹாரிஸின் பேட்டியை திரித்து வெளியிட்டதாக தெரிவித்து பிரபல செய்தி நிறுவனத்திற்கு எதிராக ட்ரம்ப் வழக்கு தொடர்ந்துள்ளார்.
முன்னாள் துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸின் பேட்டியை திரித்து வெளியிட்டதாக தெரிவித்து பிரபல செய்தி நிறுவனத்திற்கு எதிராக ட்ரம்ப் வழக்கு தொடர்ந்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் கமலா ஹாரிஸும் குடியரசுக் கட்சியின் சார்பில் ட்ரம்பும் போட்டியிட்டனர். இந்த தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற்று ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்டார். இதனிடையே தேர்தலுக்கு முன்பு கமலா ஹாரிஸ் கொடுத்த பேட்டியை மட்டுமே சிபிஎஸ் எனும் செய்தி நிறுவனம் அண்மையில் வெளியிட்டது. இதற்கு ஜனாதிபதி ட்ரம்ப் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். அதாவது ஒரு மணி நேரம் எடுக்கப்பட்ட நேர்காணலில் வெறும் இருபது நிமிடங்களை மட்டும் கமலா ஹாரிஸிற்கு ஆதரவாக வெளியிட்டு இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். எனவே உண்மையை திரித்து கூறும் வகையில் காணொலியை எடிட் செய்து வெளியிட்டுள்ளதால் சிபிஎஸ்ஸின் தாய் நிறுவனமான பராமவுண்ட் குளோபலுக்கு எதிராக பத்து பில்லியன் டாலர் இழப்பீடு கேட்டு பெடரல் கம்யூனிகேஷன் கமிஷனிடம் வழக்கு தொடர்ந்துள்ளார். இந்த செயலில் ஈடுபட்ட சிபிஎஸ் செய்தி நிறுவனத்தை முடக்க வேண்டும் அல்லது சுமார் அறுபது நிமிடங்கள் ஒளிபரப்பை நிறுத்த வேண்டும் என்று ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.